இந்தியாவின் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அம்மையார் அவர்களின் வாழ்க்கைக் கதை தமிழில்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கேளுங்கள்.
திரௌபதி முர்மு மக்களின் குடியரசுத் தலைவர். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒடிசா மாநிலத்தின் உப்பர்பேடா என்ற சிறிய பழங்குடியினர் கிராமத்தில் ஒரு சிறுமி பிறந்தாள். அவள் பெயர் திரௌபதி முர்மு. அவள் குடும்பம் செல்வச் செழிப்பாக இருக்கவில்லை. ஆனால் நேர்மை, பணிவு மற்றும் சமூகத்திற்கான அக்கறை அவர்களிடம் இருந்தது. சிறுமியாக இருந்தபோது அவளுக்கு படிக்க பெரிய ஆர்வம். புத்தகங்கள் குறைவாக இருந்தாலும், மின்சாரம் இல்லாமலும், பள்ளிக்குச் செல்வதற்கு தொலைதூரம் நடக்க வேண்டியிருந்தாலும் அவள் மனம் தளரவில்லை. படிப்பை முடித்த பிறகு அவள் ஆசிரியையாக பணியாற்றத் தொடங்கினாள். கல்விதான் வாழ்க்கையை மாற்றும் என்ற நம்பிக்கையுடன் மாணவர்களுக்கு அர்ப்பணித்தாள். பின்னர் சமூக சேவைக்குள் வந்தாள். நேர்மை மற்றும் பணிவால் மக்கள் மனதில் இடம் பிடித்தாள். அவள் ஒடிசா அமைச்சராக பணியாற்றினாள். பின்னர் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டு இந்தியாவின் முதல் பழங்குடியினர் பெண் ஆளுநராக வரலாற்றில் இடம்பெற்றார். வாழ்க்கையில் கணவர், இரண்டு மகன்கள் போன்ற பல இழப்புகளை சந்தித்தாலும் மன உறுதியுடன் சமூகத்துக்காக உழைத்தார். 2022ஆம் ஆண்டு வரலாறு படைக்கப்பட்டது. திரௌபதி முர்மு அவர்கள் இந்தியாவின் 15வது குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்தியாவில் இதுவரை இரண்டாவது பெண் குடியரசுத் தலைவர், மேலும் முதல் பழங்குடியினர் பெண் குடியரசுத் தலைவர் என்ற பெருமையை பெற்றார். இன்று அவர்கள் குடியரசுத் தலைவராக மட்டும் இல்லாமல் எளிமை, உறுதி மற்றும் நம்பிக்கை என்பவற்றின் சின்னமாக விளங்குகிறார். ஒரு கிராமத்தில் பிறந்த ஒரு சிறுமி உழைப்பு மற்றும் நேர்மையால் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவரின் இல்லம் ராஷ்டிரபதி பவனுக்குள் சென்றுவிட்டார் என்பது கோடிக்கணக்கான மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு. திரௌபதி முர்முவின் வாழ்க்கை கதை நமக்கு சொல்லும் பாடம்: எந்த கனவும் மிகப்பெரியதல்ல, எந்த போராட்டமும் கடினமல்ல. நம்பிக்கையுடன் உழைத்தால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. வீடியோக்களுக்கு லைக் அண்ட் கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய